அன்பான உறவுகளே, புதிய அத்தியாயம் சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். விஜயினுடைய அந்த Karur பிரச்சார நிகழ்விலிருந்து, அந்த நிகழ்விலே நடந்த சம்பவத்திலிருந்து இற்ற வரைக்கும் இளைய தளபதி விஜயை பற்றி, விஜயின் மேலே பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும், விஜயினுடைய தொண்டர்கள் மேலே பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் பழி வாங்கல்களையும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது தமிழக அரசு dmk. ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு நிகழ்வை நடத்த வேணும் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அந்த அரசாங்கத்திடம்தான், அந்த தமிழக அரசிடம்தான் சட்ட ரீதியான அப்ரூவலை பெற வேண்டும். அப்படியான அப்ரூவல்களை பெற்று அதற்கான போலீஸ் பாதுகாப்பை பெற்று அதற்கான இடத்தை அந்த அரசாங்கத்திடமிருந்து பெற்றுத்தான் இவர்கள் தங்களுடைய அந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இவற்றுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர்கள் தமிழக அரசு தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். தமிழக அரசு ஒழுங்கான விதிமுறைகளை, ஒழுங்கான பாதுகாப்புகளை கொடுக்காமல் ஒரு நெருக்கமான இடத்தை கொடுத்து போட்டு அங்கே அந்த மாநாட்டை நடத்துபவர்கள் மேலே முழு பழியையும் சுமத்தி விட்டு போகிறது, இது ஒரு கேவலத்தனமான அரசியல். இது தங்களுடைய அரசாங்கத்தையும் தங்களுடைய மினிஸ்டர்ஸ்மாரையும் தங்களுடைய அடிவருடிகளையும் பாதுகாக்கின்றதாகத்தான் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. நான் எல்லா நியூஸுகளையும் எல்லாருடைய நீதிபதிமாருடைய செயல்பாடுகளையும் எல்லாத்தையும் நான் அனலைஸ் பண்ணி பார்த்து தான் இருக்கிறேன். அதிலே பார்க்க போனால் நீதிபதியெல்லாம் கதைத்த விடயங்களெல்லாம் நீதிபதியை சாதாரண மக்கள் கடவுளாகத்தான் நினைத்திருக்கிறார்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் நீதிபதி சரியான தீர்ப்பை வழங்க வேணும். ஆனால் இன்றைக்கு சரியான தீர்ப்பை வழங்கவில்லை. dmk காசு கொடுத்தபடியால் தான் நீதிபதி dmk பக்கம் சார்பாக நின்று ஒரு தப்பும் ஒரு குற்றத்தையும் செய்யாதவர்கள் மேல் பழியை போட்டு இன்றைக்கு அவர்களை இன்றைக்கு பிடித்து சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். அடைக்க வேண்டிய ஆட்கள் அங்கு நிற்கிற அங்கு அந்த சரியான பாதுகாப்பை வழங்காத முழு காவல்துறையையும், இன்னும் சொல்லப்போனால் அங்கே அந்த மாவட்டத்தில் இருக்கிற dmk அரசியல்வாதியும் தான் முக்கிய பொறுப்பான ஆட்கள். அவர்கள் தான் இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள். திட்டத்தெளிவாக தெரியுது, திட்டத்தெளிவாக மக்களுடைய வாயிலிருந்து வருது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுடைய குரலாக இருப்பது விஜயை பற்றியான பழி இல்லை. விஜயை பற்றி யாருமே அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய தொண்டர்கள் யாருமே இற்ற வரைக்கும் அவர் மேலே பழியப்படவில்லை, அவர் செய்தது பிழை என்று முடிய சொல்லவில்லை. இன்றைக்கு சொல்லிக்கொண்டு இருப்பவர்கள் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக டிஎம்கேனுடைய அரசியல்வாதிகளும் dmk முதலமைச்சரும் இன்னும் dmkக்கு சார்பாக நிற்கிற சட்ட வல்லுநர்கள் நீதிபதிகளும் தான் இன்றைக்கு இவர்கள்தான் பிழை, இவர்களால் தான் நடத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்க போனால் அவர்கள் அரசாங்கம் இல்லை. அரசாங்கம்தான் எந்த இடத்திலையும் எந்த அரசியல்வாதியும் பிரச்சாரம் செய்யும் போது முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அரசாங்கம். ஆனால் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் விஜயின் மேலே பழியை சுமத்துகிறது, அப்பட்டமான பழியை சுமத்துகின்றது விஜயனுடைய தொண்டர்கள் மேலே. ஆனால் இன்றைக்கு செத்தவர்கள் அனைவரும் விஜயனுடைய தொண்டர்கள். இன்றைக்கு vijay வந்து அந்த தொண்டர்களை பார்ப்பதற்கு வைத்தியசாலைகளுக்கு சென்றிருந்தால் இன்றைக்கு என்ன நிலைமை? நிச்சயமாக பெரிய குழப்பம் நடந்திருக்கும். அந்த தொண்டர்களையும் அடித்து சாக கொண்டிருப்பார்கள், விஜயையும் சாக கொண்டிருப்பார்கள். அப்படியான நிலை தான் இன்றைக்கு நடந்திருக்கும். சாதாரண மக்களுக்கே இப்படியான நிலை நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த கூட்டத்திலே வைத்து லத்தி சார்ஜ் பண்ண வேணுமா? இது ஒரு கோர தாண்டவம், இது கோரத்தனமான செயல்பாடு, திமுகவினுடைய கோரத்தனமான செயற்பாடு. சனங்கள் வந்து மக்கள் வந்து அந்த அரசியல் கூட்டத்துக்கு வந்து நிற்கிற போது ஏன் லத்தி சார்ஜ் பண்ண வேணும்? என்னத்துக்கு பண்ண வேணும்? என்னத்துக்கு அவர்கள் அடைக்கும் ஆடு மாடுகள் அங்கே நிற்கிறார்? இப்படியான ஒரு கேவலங்கட்ட அரசு தான் இந்த திமுக அரசு. திமுக உண்மையாக திமுக நல்ல முயற்சியோடு நடந்திருக்கும் என்று சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிற மக்களை வந்து பாதுகாத்தாலும் அங்கே இருக்கிற தொண்டர்கள், tvk தொண்டர்கள், vijay எல்லாம் அவர் வந்திருக்கலாம், அவர் நின்றிருக்கலாம். ஏன் அன்றைக்கு அந்த இடத்துல நிற்காம போயிருக்கலாம்னு சொல்லி சொன்னால் எல்லா மக்களுடைய கருத்திலிருந்து நான் பார்க்கிறேன், அவர் நின்றிருந்தால் அவரை இன்றைக்கு முடித்து விட்டிருப்பார்கள். இன்றைக்கு நாங்கள் தொண்டர்களாக நாங்கள் இன்றைக்கு போயிருந்தால் இன்றைக்கு எங்களையும் முடித்திருப்பார்கள். இன்றைக்கு இதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு வடிவாக தெரிகிறது. எங்களுடைய தொண்டர்களை தொடர்ச்சியாக இவர் கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வந்து சொல்லப்போனால் நாங்கள் திமுகவுக்கு எதிராக கதைச்சாலும் இதை தான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. சட்டம் இன்றைக்கு சட்டம் அப்படியானவற்றை சொல்ல இன்றைக்கு இன்னொருவர் மேல் பழியை சுமத்தி ஒரு ஆளை குற்றம் செய்தவர் என்று போடும்போது அது சட்டத்துக்கு புறம்பான செயல். நிச்சயமாக அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த இதில் செத்தாக்கள். நிச்சயமாக அவர்கள் வந்து போட்டிருந்தால் விஜயதான் பொறுப்பு, விஜயால தான் நாங்கள் செத்தனாங்கள், விஜய் தான் எங்களை கொண்டிருக்கிறார் என்று சொல்லி போட்டிருந்தால் அது வேறு விடயம். மிச்ச வரைக்கும் அதிலே பாதிக்கப்பட்டார்கள், தங்களுடைய பிள்ளைகளை இழந்தார்கள், தங்களுடைய சின்ன குழந்தைகளை இழந்தார்கள், பெற்றோரை கணவனை இழந்தார்கள், மனைவியை இழந்தார்கள். இன்னும் இத்தனை பேர், இந்த 48 பேர் யாராவது இன்றைக்கு முன் வந்து கோர்ட்ஸில் வந்து vijay தான் எங்களை சாக கொண்டணும்னு சொல்லியிருப்பாங்களா? இச்ச வரைக்கும் இல்லை.
இற்ற வரைக்கும் யாரும் சொல்லல vijay தான் பழி என்று சொல்லி. இது வந்து தள்ளுமுள்ளால் நடந்திருக்குது. அங்கே நின்ற dmkனுடைய அவங்களுடைய கட்சி பார்ட்னர்கள் வந்து அதுக்குள்ளே வந்து தள்ளி எங்களை எப்படியான செயற்பாட்டில் ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். எங்களை பிள்ளைகள் கொண்டது இவர்களுடைய விஷமத்தனமான செயல்பாடு, இவர்களுடைய பொறாமைத்தனமான செயல்பாடெல்லாம் எங்களுடைய முழு பொறுப்பையும் அரசாங்கம் தான் ஏற்றுக்கொள்ள வேணும், தமிழ்நாட்டு அரசும் முதலமைச்சரும் தான் ஏற்றுக்கொள்ள வேணும் என்று மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை திட்ட தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை வச்சு மக்களுடைய இந்த உண்மையான செய்தியை அவர்கள்தான் உண்மையான சாட்சிகள், உண்மையான சாட்சிகள் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த சாட்சியக்கூடிய கேளாம கொள்ளாமலுக்கு நீதிபதி சொல்லுகிறார். நீதிபதியும் இப்பொழுது அரசியல் கதைக்க தொடங்கிவிட்டார். நீதிபதி வந்து அரசியல் கதைப்பவர் அல்ல. ஒரு சட்டத்தை செய்கிறவர், ஒரு சட்டத்துக்கான சரியான தீர்ப்பை வழங்குகின்றவர் ஒருவரை மதிக்க கற்றுக்கொள்ளணும். முதலாவது வந்து அரசியல் தீர்ப்பை வழங்குபவர் அல்ல. இவருக்கு தலைமைத்துவம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்பவர் அவர் நீதிபதி இல்லை. அவர் வந்து காசு வாங்கிட்டு திமுகவுக்காண்டி சப்போர்ட் பண்ணுறது தான் அது நீதிபதி. எந்த சட்டத்திலையும் இல்லை அப்படி சொல்றது. யாராவது போய் எடுத்து பாருங்க, எந்த சட்டத்தில் எனக்கு சொல்லுங்க, எந்த சட்டத்தில் இருக்குன்னு சொல்லி நீதிபதி அரசியல்வாதிகளை பற்றி கூடாமல் கதைக்கிற இவருக்கு இந்த தலைமைத்துவம் இல்லைன்னு யாராவது எனக்கு சொல்லுங்க, இந்த இதில் இந்த பதிவில் போடுங்க, கொமெண்டில் போடுங்க, நீதிபதி சொல்லலாம்னு சொல்லி. நீதிபதி வந்து என்னென்ன நடந்திருக்கோ அதற்கான தீர்ப்புகளை வழங்கணும் முடியும் ஒழிய யார் பொறுப்பு முக்கிய காரணம்? முதல் வந்து பொறுப்பானால் அங்கே இருக்கிற முதலமைச்சரும் அவர்கள் சூழ்ந்துள்ள அரசியல் கட்சிகள் அரசியல்வாதிகளும் தான் பொறுப்பு. இப்படியானது அவர்கள் தான் அந்த இடத்தை கொடுத்தார்கள். அவர்கள் தான் அவர்கள் வேற வேறு இடங்களை கேட்டபோது அந்த நெருக்கமான இடத்தை கொடுத்து எப்படியாக அவர்களை சாகடித்து இவருடைய கட்சியை அப்படியே முடிவு கொண்டு வரணும் என்று சொன்னாக்களும் இவர்கள் தான். இன்றைக்கு அவர்கள் நினைக்கிறார்கள் தங்களுடைய அந்த தந்திர உபாயம், தங்களுடைய திட்டம் வென்றுவிட்டதுன்னு நினைக்கலாம். இன்றைக்கு வென்று விடவில்லை. மக்கள் எல்லாம் தெளிவடைந்து போய் இருக்கிறார்கள். மக்கள் நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு சரியான தீர்ப்பை வழங்குவார்கள். அது இந்த 2026ஆம் ஆண்டுதான் எல்லாருக்கும் தெரிய வரும். எல்லாரும் தாங்க தாங்க நினைத்த மாதிரி தங்களுடைய கருத்துக்களை சிதறமிட்டு சொல்லிக்கொண்டு போயிருக்கிறார்கள் ஒழிய, இன்றைக்கு பார்க்க போனால் கனவு இன்றைக்கு உண்மையை சொல்லுகிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்படுகிறார்கள். உண்மையை சொல்லுகிறவர்களுடைய நாவெல்லாம் இன்றைக்கு அடக்கப்படுகின்றது. ஏன் உண்மையாக அவர் உண்மையை சொல்லுகிறார்கள் சொல்லி சொன்னால் ஏன் அவங்களெல்லாம் பிடித்து அடைக்க வேண்டும்? ஏன் அவங்களெல்லாம் பிடித்து விசாரிக்க வேண்டும்? முழு பிழையும் வந்து யாரு? இந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற முதலமைச்சரும் அவர்களை சார்ந்த உறுப்பினர்களும் தான் பொறுப்பு இதுக்கு. அவர்கள் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஆட்கள், அவர்கள் தான் இப்படியான அசம்பாவிதம் நடக்காம தடுத்திருக்க வேண்டிய ஆட்கள் முதல் ஆட்கள். அரசியல் கட்சிகள் வந்து இவருடைய பெர்மிஷன் எடுக்கலாம், பெர்மிஷன் எடுத்து அவர்கள் ஏழுமான அளவு செய்யலாம். இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது என்ன செய்வது? அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
இன்றைக்கு எல்லாரும் ஒவ்வொரு ஒரு சேனல்களையும் வைத்துக்கொண்டு தங்களுக்கான கருத்துக்களை சொல்லிக்கொண்டு ஒரு ஆள் மேலே பழியை போட்டுக்கொண்டு அவரை எப்படியாவது சாகடித்து விடலாம், எப்படியாவது அவரை கொன்று விடலாம் என்று பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இன்றைக்கு சென்று கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பக்கம் நல்லது இருக்கிறது என்று சொல்லி யாராவது இட்ட வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? இல்லை. ஆனால் மக்களுக்கு வடிவாக தெரியும், எந்த அரசு ஒருதனை பற்றி கூடாமல் சொல்லுதோ அந்த அரசு ஒரு பாழ்பட்ட அரசு, அது கேவலமான அரசு, அது மக்களுக்கான அரசு இல்லை, மக்களை சாகடிக்கின்ற அரசு. அதுதான் செய்து கொண்டிருக்கின்றது, அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீதித்துறையும் செத்துவிட்டது. இன்றைக்கு நீதித்துறை இன்றைக்கு ஒரு பக்க சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திட்ட தெளிவாக தெரிகின்றது. வடிவா vijay நடத்தின அந்த அரசியல் மாநாடு காரூரிலிருந்து இற்ற வரைக்கும், Karur நடந்திருந்து இற்ற வரைக்கும் நீங்கள் எல்லா வீடியோக்களையும் எல்லா சேனலில் இதுகளையும் எல்லா நியூஸுகளையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் Vijayக்கு எதிராக, vijay கூடாது, vijay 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 Vijayக்கு எதிராகத்தான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வடிவா தெளிவாக தெரியுது. பதறுகிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளெல்லாம் பிடிபட்டு போயிரும் என்ற காரணத்தினால இன்றைக்கு பதறிக்கொண்டு யாரையாவது ஒரு ஆளை சாகடிக்கலாம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த இது நடக்கைக்கு முதல், விஜயனுடைய மாநாடு நடக்கைக்கு முதல் அஜித்குமாருக்கு நடந்த விஷயத்தை பார்த்திருப்போம் நாங்கள், என்ன நடந்ததுன்னு சொல்லி. அஜித்குமாரை எப்படி அந்த போலீசாக்கள் அடித்து கொன்றார்கள், ஒரு கேவலங்கட்ட செயல், ஒரு மிருகங்கள் மாதிரி அடித்து கொன்று போட்டு இட்ட வரைக்கும் அவருக்கான தீர்ப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கு விஜயனுடைய கட்சியிலிருந்து பிடிபட்டவர்கள், ஆனால் அவர்கள் ஒன்றுமே செய்யலை, அவர்கள் அப்பாவிகள், பிடிபட்டவர்கள். அவ்வளோ பேர் அந்த ரெண்டு பேருக்கும் என்ன செய்தாங்களோ தெரியாது, அடிச்சிருப்பாங்க கொண்டு. அதே மாதிரி மனசிக்காரர்கள் கேட்கிறார், எந்த புருஷனுக்கும் அஜித்குமாருக்கும் நடந்தது போல நடக்கக்கூடாது, நடந்தால் அதற்கான பொறுப்பை அரசாங்கம் தான் எடுக்கணும்னு சொல்லி வடிவா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பார்க்கும்போது ஒரு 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 மிலேச்சத்தனமான ஒரு கேவலமான செயல்பாடை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. உண்மையாக சட்டம் இன்றைக்கு ஒழுங்காக செயல்படவில்லை, உண்மைத்தன்மை இல்லை, நேர்மைத்தன்மை இல்லை, சட்டம் செத்துப்போய் விட்டது. சாதாரண மக்களுக்கான சட்டமாக இல்லை, எல்லாருக்கும் சமமான சட்டமாக இல்லை. அங்கே திமுக ஆட்சியிலே இருப்பவர்களுக்கான சட்டமாகத்தான் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் வடிவாக தெரியும், நீங்கள் நல்லா புரிந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட தீர்ப்பை நீங்களே வழங்கி கொள்ளுங்கள். இதில் ஏதாவது நான் சொல்லியிருந்தால், ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் அதை என்னுடைய கமெண்டில் போடுங்க.
இன்னும் நான் சொன்னது சில விஷயங்கள் நான் பிள்ளையா சொல்லியிருந்தாலும் அதை என்னுடைய கமெண்டில் போடுங்க. நான் சட்டத்தின்படி தான் நான் சொல்லுகிறேன். நான் சட்டம் எனக்கு தெரிந்தபடியால் தான் நான் இந்த விஷயத்தை நான் கதைச்சிருக்கிறேன். சட்டத்தின்படி தான் சில விஷயங்கள் நடக்க வேணும். சட்டம் வந்து செய்யாதவர்கள் மேல் பாயக்கூடாது, செய்தவர்கள் மேல் தான் பாயம். ஆனால் செய்தவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். அதற்கான பொறுப்பாளிகள் வந்து திமுக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரசாங்கம், அதோடு சேர்ந்தவர்கள், அங்கே இருந்த பாதுகாப்புக்கு நின்ற காவலர்கள். காவலர்களே லத்தி சார்ஜ் பண்ணோம், ஏன் அடிக்க வேணும்? அந்த பெண்களுக்கெல்லாம் அடிச்சிருக்காங்க, குழந்தைகளுக்கு அடிச்சிருக்காங்க. அவங்க எங்கே ஓடுவாங்க? அடிக்கும்போது மாட்டுக்கு அடித்த மாதிரி அடிச்சிருக்காங்க. நான் அந்த வீடியோவில் பார்த்துருக்கேன். இந்த வீடியோலாம் இப்போ அழிச்சிட்டாங்களோ தெரியாது, எங்கே போயிட்டு தெரியாது. எத்தனை வீடியோ இன்றைக்கு காணாமல் போயிட்டு, போட்ட போட்ட வீடியோக்களெல்லாம் இன்றைக்கு காணாமல் போய்க்கிட்டு. என்ன காரணம்? எங்களை பிடித்து கொண்டு போடுவார்களோ தெரியாது. நாங்கள் உண்மையை வெளியிடும் போது அஜித்குமாருக்கு நடந்தது போல அஜித்குமார் அவர் களவெடுக்காமலுக்கே அவனை கொண்டே கொலை செய்தவர்கள் எங்களையும் கொலை செய்வார்களோ தெரியா என்று சொல்லி இன்றைக்கு முக்கியமான கனவேர் இன்றைக்கு உண்மை பேச பயப்படுறார். அப்படியான ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை, இதற்கான தீர்ப்பை 2026ஆம் ஆண்டு வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.